வணக்கம். குளத்துமேடு மு. நாகலிங்கம், திமுக காஞ்சி வடக்கு மாவட்ட பிரதிநிதி அவர்களின் 45 ஆண்டுகால கட்சிப்பணி, மக்கள் நலப்பணி மற்றும் சமூகப் பணியில் ஒரு சகாப்தம்.
பல்லாவரம் குளத்து மாநகர் திரு இ. முருகன் பூசம்மாள் அவர்களுக்கு நான்காவது மகனாக எளிமையான குடும்பத்தில் பிறந்த திரு மு. நாகலிங்கம் அவர்கள் பள்ளி பருவத்தில் படிப்பதில் சற்று ஆர்வமில்லாமல் இருந்தாலும் கால்பந்து போன்ற விளையாட்டுகளில் கை தேர்ந்தவராக விளங்கினார். எப்படியோ கடினப்பட்டு PUC வரை பகின்று தனது படிப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். பின்னர் தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு பணியாற்றி வந்த நிலையில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் மீது கொண்ட பற்றால் திமுக கழக கூட்டத்தின் சார்பில் நடத்தப்படும் அனைத்து கூட்டத்திற்கும் சென்று கலைஞர் அவர்களின் பேச்சை கண்டு ரசித்து அவரது தீவிர ரசிகரானார். பின்னர் முன்னணி பேச்சாளர்களின் பேச்சை ஆர்வமுடன் கேட்டு வந்த நிலையில் தாம் ஏன் திமுக கட்சியில் சேர்ந்து கலைஞரைப் போல் கட்சி பணியாற்றக் கூடாது என நினைத்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மீது கொண்ட பக்தியால் தனது 22ஆம் வயதில், அதாவது 1979ஆம் ஆண்டு அன்றைய காலகட்டத்தில் குளத்து மாநகரில் திமுகவின் முக்கியஸ்தராக கருதப்பட்ட திரு ராதா மணாளன் அவருடன் இணைந்து கட்சி பணியை தொடங்கினார். இளம் வயதில் மிகுந்த ஆர்வமுடனும் திறமையாகவும் கட்சியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு தனக்கென ஒரு சிறப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என நினைத்து கட்சியில் கடுமையாக உழைத்தார். 25 வயதில் திருமணம் செய்து கொண்டார். முதலில் இவருக்கு 2 குழந்தைகள் பிறந்து இறந்துவிட்டது. பின்னர் பிறந்த ஆண் மற்றும் பெண் குழந்தைகள் என் வெற்றிச்செல்வன் மற்றும் செல்வி அமுதா ஆவார். குளத்துமேடு மு. நாகலிங்கம் அவர்களின் கட்சி பணியின் ஆர்வத்தை கண்டு வியந்து அவருக்கு 1980இல் திமுக இளைஞரணி செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அதன்பின் தனக்கு கிடைத்த இந்த இளைஞரணி செயலாளர் பதவியை தக்க வைத்து கழகத்தின் கட்சி பணியாற்ற மிகுந்த ஈடுபாடுடன் தனது கவனத்தை செலுத்தினார். கட்சி பணியில் அசுர வேகம் கொண்டிருந்த குளத்துமேடு மு. நாகலிங்கம் அவர்களை திமுகவின் மிக மூத்த உறுப்பினரும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் திமுக சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினரும் 3 முறை எம்எல்ஏவாகவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த மதுராந்தகத்தார் என்று அனைவராலும் அழைக்கப்பட்ட மதுராந்தகம் சி. ஆறுமுகம் அவர்கள் குளத்துமேடு மு. நாகலிங்கம் அவர்களின் கட்சி பணியை பார்த்து வியந்து பாராட்டினார். அது மட்டுமில்லாமல் இவரது அயராத உழைப்பை கண்டு இவருக்கு 1988இல் குளத்துமேடு 7வது வார்டின் திமுக வட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. பொறுப்போடும் திறமையுடனும் கட்சி பணியாற்றிய குளத்துமேடு மு. நாகலிங்கம் அவர்கள் ஒரு நேர்மையான அரசியல்வாதியும் ஆவார்.
அந்த காலகட்டத்திலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் துணைவியார் திருமதி தயாளம்மாள் அவர்களை குளத்து மாநகருக்கு வரவழைத்து பொதுக்கூட்டம் நடத்தினார். எல்லோரிடமும் குறிப்பாக இளைஞர் தம்பிமார்களிடம் அன்பாகவும் மிகவும் எளிமையாகவும் பழகும் எண்ணம் உடையவர். இவர் ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் குடும்பத்தினரிடையே சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவரிடத்திலும் அன்பாயிருப்பார். எந்த செயலாக இருந்தாலும் தனது மூத்த சகோதரரை கேட்டுச் செய்வார். இவரது கட்சி பணி மற்றும் கட்சியின் செயல்பாடுகளை கூர்ந்து கவனித்த மதுராந்தகம் சி. ஆறுமுகம் அவர்கள் 1991ஆம் ஆண்டு இவருக்கு திமுக செங்கை அண்ணா மாவட்ட பிரதிநிதி என்ற பதவியை வழங்கினார். இவர் தனக்கென ஏதும் சொத்து சேர்க்கவில்லை. 400 சதுரடி கொண்ட பூர்வீக இடத்தில் பல்லாவரம் நகராட்சி சார்பில் BSUP திட்டத்தின் கீழ் அரசால் கட்டித்தரப்பட்ட வீட்டில் சாகும் வரை வாழ்ந்து வந்தார். திமுக வட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட பிரதிநிதி ஆகிய இரண்டு பதவிகளையும் கண்ணும் கருத்துமாக காக்க வேண்டும் என்று நினைத்து கட்சி பணியோடு மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று நீண்ட நாள் எண்ணம் கொண்டு தான் பிறந்த குளத்து மாநகர் மக்களுக்கு அடிப்படை வசதியான சாலை வசதி, கால்வாய் வசதி, தெருவிளக்கு, குடிநீர் வசதி போன்றவற்றை ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் தளபதி ஸ்டாலின் ஐயா ஆகியோரின் ஆசியுடன் 2001 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் மன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிட்டு 12 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். தோல்வியைக் கண்டு மனம் உடையாமல் முத்தமிழறிஞரைப் போல தோல்வி என்பது வீரனுக்கு அழகு என்று முழு மனதுடன் தோல்வியை ஏற்றுக்கொண்டு தொய்வில்லாமல் கட்சி பணியாற்றினார். பின்னர் குளத்து மாநகர் 7வது வார்டு பெண்கள் மட்டும் போட்டியிடும் வார்டாக அறிவிக்கப்பட்டது. பெண்களுக்கான தனி வார்டு என அறிவிக்கப்பட்ட நிலையில் முத்தமிழறிஞர் மற்றும் தளபதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் ஆசியுடன் தனது மனைவி திருமதி என். மல்லிகா அவர்களை 2006 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் திமுக சார்பில் 7வது வார்டு மன்ற உறுப்பினருக்கு நிறுத்தி போட்டியிட வைத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து பல்லாவரம் நகராட்சி மாமன்றத்திற்கு அனுப்பி வைத்து குளத்து மாநகர் மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்தார். இரவு பகல் பாராமல் எந்த நேரத்திலும் மக்கள் குறைகளை கேட்டறிந்து உரிய நடவடிக்கையினை உடனுக்குடன் செய்து முடித்து வந்தார். தனது மனைவி திருமதி என். மல்லிகா மன்ற உறுப்பினர் அவர்கள் உடல்நலக்குறைவால் 2009ஆம் ஆண்டு காலமானார். அந்த சோகமான சூழ்நிலையிலும் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு வழக்கறிஞருக்கு படித்துக் கொண்டிருந்த தனது மகள் செல்வி அமுதாவை 2009 நடைபெற்ற உள்ளாட்சி இடைத்தேர்தலில் போட்டியிட வைத்து வெற்றியடையச் செய்து மன்ற உறுப்பினராக ஆக்கினார்.
மேலும் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது 2011 நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலிலும் தனது மகள் செல்வி அமுதா வழக்கறிஞரை மன்ற உறுப்பினராக நிறுத்தி வெற்றியடைய செய்தார். பின் மக்களுக்கான அடிப்படை வசதிகளை திறம்பட செய்து வந்தார். முதன் முதலில் தெருக்களில் டியூப்லைட் வடிவத்தில் இருந்த தெரு விளக்குகள் அனைத்தையும் சோடியம் ஆவி விளக்காக மாற்றினார். அதன் பின் LED விளக்குகளை பொருத்தினார். அதே போன்று குளத்து மாநகர் பகுதிகளில் தார் சாலைகளாக இருந்த அனைத்து தெருக்களையும் சிமெண்ட் கான்கிரீட் சாலையாக மாற்றினார். குளத்து மாநகர் பகுதியில் சுமார் 60 ஆண்டு காலமாக தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்தாடிய நிலையில் 7வது வார்டுக்கு திரு TR Balu MP ஐயா அவர்களின் நிதியில் திருமண மண்டபம் கட்டப்பட வேண்டுமா அல்லது தண்ணீர் தொட்டி கட்டப்பட வேண்டுமா என்று கேட்டதற்கு குளத்துமேடு மு. நாகலிங்கம் அவர்கள் ஒரே மனதுடன் எங்கள் பகுதி மக்கள் குடிநீர் இல்லாமல் சுமார் 60 ஆண்டு காலமாக கஷ்டப்படுகிறார்கள், ஆகவே எங்கள் பகுதிக்கு நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு திரு தாமோ அன்பரசு மற்றும் திரு இ. கருணாநிதி அவர்களின் உதவியுடன் திரு TR Balu MP ஐயா அவர்களின் நிதியில், அதாவது MP ஃபண்டில் ரூபாய் 5 கோடி செலவில் சுமார் 16 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை கட்டி முடித்து பெரிதும் பாடுபட்டார். திமுக எதிர்க்கட்சியாக இருந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட நீர்த்தேக்க தொட்டியை பல மாதங்கள் ஆகியும் மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் நிறுத்தி வைக்கப்பட்டது.
இப்போ தற்போது இந்த டேங்க் வந்து பல வருடங்கள் கட்டியும் இந்த நிலையில வரைக்கும் அவங்க வந்து ஓபன் பண்ணாத ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முறையாக எலெக்ஷன் நடைபெற்று அதனுடைய உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதற்கான வேலைகள் வந்து நடைபெற்றிருக்கும். இதனால மக்கள் பிரச்சனையை வந்து அவங்க வந்து தீர்க்கப்பட சூழ்நிலை இருக்கும் சார். இப்போ போன வருடம் பாத்தீங்கன்னா எங்க ஏரியா மக்கள் தண்ணீர் வந்து இல்லாத சூழ்நிலை இருந்தது. நாங்க என்ன பண்ணோம், லாரி தண்ணி ஒவ்வொரு தெருக்கள்ல இருந்து எல்லா தெருக்கள்லயும் வாட்டர் வந்து சப்ளை பண்ணோம். இதனால மக்களுடைய தண்ணீர் பிரச்சனை வந்து தீர்க்கக்கூடிய நிலைமை இருந்தது. ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த டேங்க் ஓபன் பண்ணல. இனிமேல் ஓபன் பண்ணாங்கன்னா அனைத்து மக்களுக்கும் வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்கும் சார்.
அந்த காலகட்டத்தில் தனது சாதுரியத்தால் மக்களை அழைத்து வந்து நகராட்சி முன்பு ஆர்ப்பாட்டம் செய்வோம் என ஆளும் கட்சிக்கு நெருக்கடி அளித்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த மகத்தான பணியை எவ்வளவு பாராட்டினாலும் மிகையாகாது. கட்சி பணி மற்றும் மக்கள் பணியையும் தாண்டி சமூக பணியில் மிகவும் ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தார். தாய்மார்களுக்கு புடவை வழங்குதல், சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு சீர்வரிசை அளித்தல் போன்ற செயல்களை செய்து வந்தார். மேலும் முத்தமிழறிஞர் கலைஞர் மற்றும் தளபதி ஸ்டாலின் ஐயா ஆகியோரின் பிறந்த நாளன்று இனிப்புடன் அன்னதானமும் தைப்பொங்கல் தோறும் மக்களுக்கு முழு கரும்பு வழங்கி மகிழ்ச்சியடைந்தார். இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் என்ற எந்த மத பாகுபாடும் இல்லாமல் அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவார். இவர் இந்துவாக பிறந்தாலும் பாபாவை தனக்கு மிகவும் பிடித்த கடவுளாக வணங்கினார். கோவளம் தர்காவில் ஒரு முக்கிய உறுப்பினராகவும் இருந்து வந்தார். அனைத்து துக்கம் மற்றும் சுபகாரியங்களில் தவறாமல் கலந்து கொள்வார். இவருக்கு படித்த மாணவ செல்வங்களை மிகவும் பிடிக்கும். குளத்து மாநகரின் காவல் தெய்வமான அருள்மிகு ஸ்ரீ வேம்புலியம்மன் கோவில் திருவிழா காலங்களில் ஆண்டுதோறும் முத்தமிழ் கலைமன்றம் சார்பில் சாதக பறவைகள் இன்னிசை கச்சேரியை சுமார் 26 ஆண்டு காலமாக நடத்தி வந்தார். கச்சேரி நடைபெறும் ஒவ்வொரு ஆண்டும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு வெள்ளி நாணயம், கேடயம் மற்றும் சால்வை அணிவித்து அவர்களின் படிப்பை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் மாணவ செல்வங்களை கௌரவப்படுத்தினார். தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு காவலனாக இருந்து வந்தார். திமுக கட்சியில் முக்கிய பிரமுகர்களான திரு அப்ரஹாம் எம்எல்ஏ, திரு TR Balu MP, Thiru RS Bharathi MP, Thiru Me ஆ Vaithilingam MLA, Thiru Thamo Anbarasu MLA மற்றும் மாண்புமிகு அமைச்சர் கண்டோன்மெண்ட் சி சண்முகம், திரு மல்லை சத்யா, திரு இ கருணாநிதி எம்எல்ஏ, திரு SR ராஜா எம்எல்ஏ ஆகியோரிடத்தில் மிகவும் பண்பும் பாசத்துடனும் பழகி வந்தார். தனது வாழ்நாளில் 22 வயதில் திமுக கட்சியில் இணைந்து அயராது உழைத்து இந்தி எதிர்ப்பு, ரயில் மறியல் போராட்டங்கள் மற்றும் கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்ட போராட்டங்கள் ஆகியவற்றில் கலந்து கொண்டு சிறை சென்றுள்ளார்.
தனது கட்சி பணியில் வட்டச் செயலாளராக 1991 முதல் 2022 வரையிலும் மற்றும் திமுக மாவட்ட பிரதிநிதியாக 1991 முதல் 2025 வரையிலும், அதாவது 31 ஆண்டு காலம் திமுக வட்டச் செயலாளராகவும் 34 ஆண்டு காலம் திமுக மாவட்ட பிரதிநிதியாகவும் தனது வாழ்நாளில் சுமார் 45 ஆண்டு காலம் கட்சி பணியாற்றி சாகும் வரையில் சுமார் 34 ஆண்டு காலமாக தொடர்ந்து திமுக மாவட்ட பிரதிநிதி பதவியில் இருந்து சரித்திரம் படைத்த சரித்திர நாயகனே, அரசியலின் ராஜதந்திரியே! பல்லாவரம் குளத்து மாநகரில் உதித்த சூரியனே! திமுக கட்சியில் தென்றலாய் வளர்ந்த ஆதவனே! பிறந்து வளர்ந்து மடிந்தோர் மத்தியில் பெருமையாய் வளர்ந்த உத்தமனே! இளம் வயதிலிருந்தே கட்சிக்காக ஓய்வின்றி உழைத்த உன்னத இளைஞனே! முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பாதையில் வந்த பொக்கிஷமே! திமுகவின் விடிவெள்ளியே! மக்கள் பணியாற்றி மண்ணுக்கு புகழ் சேர்த்த மாணிக்கமே! எங்கள் குடும்பத்து குல விளக்கே! உன் ஆன்மா சாந்தியடைய நாங்கள் அனைவரும் பிரார்த்திக்கின்றோம்.
எல்லோர்க்கும் அண்ணனவன், இல்லார்க்கு செல்வமவன்.
நல்லோர்கள் உள்ளமெல்லாம் நாள்தோறும் வாழுபவன்.
சொன்னால் மனம் பதைக்கும், சொல்லவோ வாய் பதைக்கும். தன்னன் தனிமையிலே தான் உறங்க போனானோ.
வங்கக் கடலலையே வாய் மூடி தூங்கும் எங்கள் தங்கத் தமிழ் மகனை தாலாட்டி பாடினையோ.
பாடு நீ பாடு பைந்தமிழர் நாடென்று ஓடி உழைத்த மகள் உறங்கட்டும் அமைதியிலே. ஓடி உழைத்த மகள் உறங்கட்டும் அமைதியிலே, அமைதியிலே.